குழந்தைகளின் தங்கம் நம்ம நேரு மாமா, ஆசியாவின் ஜோதி நம்ம நேரு மாமா. குழந்தைகளின் தங்கம் நம்ம நேரு மாமா, ஆசியாவின் ஜோதி நம்ம நேரு மாமா. தேச தந்தை அண்ணல் காந்தியின் அரசியல் வாரிசாக வந்தவர் நம்ம நேரு மாமா. இந்திய நாட்டின் விடுதலைக்காக இளமையெல்லாம் சிறையில் கழித்த சிங்கம் நம்ம நேரு மாமா. குழந்தைகளின் தங்கம் நம்ம நேரு மாமா, ஆசியாவின் ஜோதி நம்ம நேரு மாமா. இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு மாமாதான். நீண்ட கால பிரதமரும் நம்ம நேரு மாமாதான். ரோஜாவின் ராஜா நம்ம நேரு மாமாதான். மனிதருள் மாணிக்கம் நம்ம நேரு மாமாதான். பஞ்சசீல கொள்கையில் ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வந்தவர் நேரு மாமாதான். தூய உள்ளம் கொண்ட தன்னலத்தை மறந்த தலைவர் நம்ம நேரு மாமாதான். ஈடில்லா தலைவர் நம்ம நேரு மாமாதான். குழந்தைகளின் தங்கம் நம்ம நேரு மாமா, ஆசியாவின் ஜோதி நம்ம நேரு மாமா. குழந்தைகளின் தங்கம் நம்ம நேரு மாமா, ஆசியாவின் ஜோதி நம்ம நேரு மாமா. தேச தந்தை அண்ணல் காந்தியின் அரசியல் வாரிசாக வந்தவர் நம்ம நேரு மாமா. இந்திய நாட்டின் விடுதலைக்காக இளமையெல்லாம் சிறையில் கழித்த சிங்கம் நம்ம நேரு மாமா. குழந்தைகளின் தங்கம் நம்ம நேரு மாமா, ஆசியாவின் ஜோதி நம்ம நேரு மாமா. குழந்தைகளின் தங்கம் நம்ம நேரு மாமா, ஆசியாவின் ஜோதி நம்ம நேரு மாமா.